நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ மாடல்ல ஹை மாடல்லண்ணா?
16 model, high model.
16 model. Tata IndiGo DDI சாதா இன்ஜின். இந்த வண்டி மைலேஜ் என்ன கிடைக்கும்?
மைலேஜ் 23 கிலோமீட்டர் வரை அசால்ட்டாக இருக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாடா IndiGo DDI சாதா இன்ஜின். சாதா இன்ஜின் தானேண்ணா?
சாதா இன்ஜின்.
இந்த வண்டி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் எப்படி நிற்கி பாருங்க, இந்த லோ மாடலே இவ்வளோ பல பல பலன்னு. லோ மாடல்ல ஹை மாடல்லண்ணா?
16 model, high model.
16 model. அதான் வண்டி பல பலன்னு நிற்கி. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். இந்த வண்டி மைலேஜ் என்ன கிடைக்கும்?
மைலேஜ் 23 கிலோமீட்டர் வரை அசால்ட்டாக இருக்கலாம்.
தாராளமாக எடுக்கிற வண்டி, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த வண்டியோட குவாலிட்டி நம்ம சொல்கிற விட அப்படி நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியும். இந்த சில வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீடிங் லைன்லாம் பார்த்தாலே அந்த ஒரிஜினாலிட்டியோட லுக் வந்து தெரிஞ்சிடும். இது அப்படி ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. ஒரு சின்ன இடத்துல கூட அந்த அரிப்பு கிரிப்பு இல்லாமல் நல்லா பக்காவாக இருக்கு.
16 மாடல், 2 ஓனர்.
2016 மாடல் நம்ம jeyamaruthi auto ஷோரூம்ல தான் வந்து வந்திருக்கு. லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில மகிழ்வண்ணநாதபுரத்துல தான் பார்க்கணும். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயிலாக அண்ணாட்ட ஒன் பை ஒன்னா கேட்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
2016 மாடல். நம்ம இண்டிகா எடுத்தாலே தெளிவாக இருந்தால் மட்டும்தான் கையை வைப்போம்.
கண்டிப்பா. அதே மாதிரி இண்டிகா எடுத்தா மேக்ஸிமம் குயிக்கா சேலும் பண்ணியிருப்பீங்க.
ரொம்ப ஆமாம், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். சாதா இன்ஜின்.
சாதா இன்ஜின் முக்கியமா.
ஆமாம், டிடிஐ இன்ஜினு.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டயர் பாயிண்டோட அஃபிரன்ஸ்லாம் பாருங்க. டயர் பாயிண்ட்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்?
ஃப்ரண்ட் டயரு 80% இருக்கும். பேக் டயர் 60%க்கு அபோவ் இருக்கும்.
ஓகே, டிடிஐ சாதா இன்ஜின் முக்கியமான.
ஆமாம், ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
ரிமோட் லாக் எல்லாமே இருக்கு.
ஆமாம், கூலிங்லாம் சூப்பராக இருக்கும்.
உள்ள பாருங்க, அப்படியே இன்டீரியரை பாருங்க. இப்போ நிறைய வண்டிகள் வந்து மாடர்னான வண்டிகள்லாம் வந்திருக்குண்ணா. எதுக்கு நான் வந்து IndiGo எடுக்கணும்? அதுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னா என்ன சொல்லலாம்?
சாதா இன்ஜினில் மெயின்டெனன்ஸு ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
மெயின்டெனன்ஸ் கம்மி IndiGo பொறுத்தளவுக்கு. ஏசி பவர் ஸ்டேர் எல்லாமே வந்து வந்துருது. ஏசி நான் அந்த வண்டி கொஞ்சம் நேரம் டிரைவ் பண்ண நமக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. ஏசி சூப்பராக இருந்துண்ணா. ஏசி அப்படி ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலாக கொஞ்ச நேரத்தில் வந்து அடாப்ட் ஆயிருது.
வண்டி சூப்பராக இருக்குது. IndiGo தேடுறவங்க லக்கேஜுமா அதிகமாக வைக்கிற மாதிரி, மைலேஜ் கிடைக்கிற மாதிரி. டாட்டா பற்றி சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். டாட்டா IndiGo எல்லாருமே டீ போர்டு வச்சு ரொம்ப வண்டி சுமாராக இருக்கும். தெளிவான வண்டி கிடைக்க ரொம்ப ரேரு. ஐடியா இருக்கவங்க வாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா.
2,25,000
ஆமாம், 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஒரு ஆல்டோட ரேட்டு. ஒரு ஹை மாடல் ஆல்டோனா மேக்ஸிமம் இந்த ப்ரைஸ் வந்துடும், கூட வந்துடும் கண்டிப்பாக.
ஆமாம், இதோட கூட வந்துடும். 1.60 2.60 கிட்ட வந்துடும்.
ஓகே,
Diesel வண்டி உங்களுக்கு 2,25,000 ரூபா தான். வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வாங்க.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. jeyamaruthi auto showroom நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க. இந்த ஆயுத பூஜை வருது, அதையும் சொல்லி கேளுங்க. தீபாவளி வருது, அதனால ரேட்டை கம்மி பண்ணி வந்து கண்டிப்பாக கொடுப்பாப்ல. ஆஃபர் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். அடுத்த அப்டேட்ல இதை விட ஒரு சூப்பரான வண்டி என்னென்ன வண்டிலாம் வருதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ரிவ்யூலர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.